அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புத்தகத்தை பற்றி பேசலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த புத்தகம் கொதிப்பதும் குளிர்வதும், எழுத்தாளர் அனந்த் ரவி எழுதிய புத்தகம். இது நம்ம கேலக்ஸி பதிப்பகத்தின் வெளியீடு. நம்ம கேலக்ஸி பதிப்பகம் நடத்திய அப்துல் அஹத் குறுநாவல் போட்டியில் பரிசு பெற்ற புத்தகம். இந்த குறுநாவல் எடுத்திருக்கும் கதைக்களம் வந்து சென்னை பகுதி. வட்டார வழக்குக்கு மேல் எனக்கு எப்போதுமே ஒரு ஈர்ப்புண்டு. அந்த வட்டார வழக்கில் அவங்க மொழி வழக்கில் பேசும்போது அந்த உணர்வுகள் நெருக்கமாக கடத்தப்படும் அப்படின்றத நம்புறேன் நான். இந்த கட் இந்த குறுநாவல் வந்து பிராமண பேச்சு வழக்கில் எழுதப்பட்ட குறுநாவல். இதில் வந்து ரொம்ப குறைவான கதாபாத்திரம், ஆனால் அந்த கதை பேசும் விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாகவும் ஆழமான விஷயங்களாக இருக்குது. ஒரு பேங்க்கில் அதிகாரியாக இருக்கிற பெண் ரேவதி, அவங்க கணவர் வந்து ஒன்றுக்கும் உதவாத குடியார பையனாக இருக்கார். அவருக்கு எந்த வேலையும் இல்லை. அது ஏன் அவருக்கு அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்றது பின்னாடி வருது. அதே மாதிரி இன்னொரு தம்பதிகள் வசுந்தரா மாதவன். அந்த மாதவன் இந்த ரேவதியோட பேங்கில் ரேவதி கீழே வேலை பார்க்குறாரு. இன்னொரு எழுத்தாளர் வாமனன். இவர்களை சுற்றியே இந்த கதையெல்லாம் நகருது. ஒரு விஷயத்தில் நம்ம பெற்றோர்கள் வந்து தான் பட்ட கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு பிள்ளைகள் பக்கம் சாத்தி விடுறது பொருள் கூட பிரச்சனை இல்லை. பொருளால் உண்டான கடனை பிள்ளைகள்கிட்ட சாத்தி விட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தான் பட்ட நன்றி கடனுக்காக பிள்ளைகளை தியாகம் செய்ய சொல்கிறது பெரிய கொடுமைன்னு தோணுது. ரேவதியோட அப்பா தன்னுடைய அத்தைக்கு பட்ட நன்றி கடனுக்காக அவருடைய பேரனுக்கு, ஒன்றுக்கும் லாயக்கில்லாத ஒரு பேரனுக்கு தான் மகளை கட்டி கொடுத்துட்றாரு. அந்த ஆள் ஒரு குடியாரனாகவும் ஊதாரியாகவும் இருந்துக்கிட்டு எந்த பயனும் இல்லாமல் இந்த ரேவதி ஒரு பேங்க்கில் ஏஜிஎம்மாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஆனால் தன் கணவன் இப்படி இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கை நரகமாக இருக்குது. அந்த பிரச்சனையை அவங்க சொல்லி வரும்போது என்னதான் ஒரு படித்து இவ்வளோ பெரிய அதிகாரி ஆனாலும் ஒரு பெண் என்பதனாலேயே நிறைய விஷயங்கள் அவங்களால துணிச்சலாக செய்ய முடியலை. அப்படின்றப்ப இந்த இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு அவங்க வேலையை உதறணும்னு நினைக்கிறாங்க, டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் டைவர்ஸ் பண்ணணும்னு அவங்க நினைக்கிற காலம் வந்து ரொம்ப கால கொடுமைகளுக்கு பிறகு மாறி போகுது. இந்த விஷயத்தில் எழுத்தாளர் ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறார் தகவலை, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு தம்பதி வசுந்தரா மாதவன். அந்த மாதவன் தான் நம்ம ரேவதி கிட்ட வேலை பார்க்குறாரு அதே பேங்க்கில்.
அந்த வசுந்தராவுக்கு மார்பக புற்றுநோய், கீமோ கொடுக்குறாங்க. அந்த சிக்கலில் அவங்க இந்த ரெண்டு பேரும் உழன்றுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக இருக்கிற தம்பதிகள். அவங்க பிள்ளைங்க வந்து ஒரு பையன் பையன் வந்து அமெரிக்காவில் இருக்காரு, பொண்ணு லண்டனில் இருக்குது. இந்த தம்பதி மட்டும் இருக்கிறாங்க. மனைவிக்கு கீமோ கொடுக்க கொடுக்க அவங்க கேன்சர் வலியை விட கீமோ வலியை விட பெரும் வலி மனசில் இந்த மாதவனுக்கு. இந்த தம்பதியின் உருக்கமான பாசம் ஒரு பக்கம் எழுத்தாளர் காட்டிக்கிட்டே வர்றாரு. இன்னொரு பக்கம் இது ரெண்டுக்கும் சமமாக இருக்கிற ஒரு எழுத்தாளர், கல்யாணமே ஆகாத ஒரு எழுத்தாளர். இப்படி ஒரு எழுத்தாளரின் பார்வையில் சில கதைகளை அவர் முன்னாடி எழுதியதாகவும் அதில் இருக்கிற கருத்து மாறுபாடுகளை ரேவதி பேசும் கட்டமாகட்டும், அதே ரேவதி அலுவலகத்தில் இருக்கிறது ஒரு முகமும், குடும்ப பெண்ணாக இருக்கிற ஒரு முகமும், தனிப்பட்ட முறையில் பிரச்சனை வர்றப்ப தன்னுடைய உதவியாளர்கிட்ட உதவி கேட்கும்போது ஒரு முகமுமாக பல முகங்களில் அந்த ரேவதியினுடைய குணநலங்களை அவர் காட்டுறாரு பாருங்க. ரொம்ப அருமையான கதை பாத்திர வடிவமைப்பு. இந்த பக்கம் அவ்வளோ பாசமான கணவன் இந்த கீமோவில் மனதளவில் கொஞ்சம் சஞ்சலத்துக்கான தன் மனைவி அந்த ஆற்றாமையில் ஏதாவது பேசும்போது இவர் மனசு உடைஞ்சு போய் இருக்கிற அந்த மாதவனுடைய கதாபாத்திர வடிவமைப்பும் மிகச்சிறப்பு. இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற ஒரு புள்ளியா நமக்கு காட்சிப்படுத்துறதுக்கு ஒரு மேடையா இந்த எழுத்தாளர் வாமனன் அப்படின்ற கதாபாத்திரம் இருக்கு. அதுல வந்து மிக சிறப்பாக ஒரு விஷயத்த வாதிடுவாங்க ரேவதி. வாமனன் வந்து எழுத்தாளர், எழுத்தாளர்னால ஆண் எழுத்தாளர். அவங்க கேட்பாங்க, நீ பாட்டுக்கு எழுதிட்டே வர்றியே, ஒரு பெண்ணுடைய உணர்வா இது, பெண்ணுடைய குணமா இது, இதெல்லாம் எப்படியா அப்படித்தானே அப்படின்னு அவரும் ஒரு ஆண்ன்றதுலேயே பேசிடுவார். ஆனால் நான் என்னுடைய நண்பர்கள்ட்ட அதிகமாக பேசும்போது, அடிக்கடி பேசும்போது சொல்வது உண்டு, ஒரு ஆண் ஆணுடைய உணர்வுகளை, ஆணுடைய ஏக்கத்தை, ஆணுடைய தவிப்பை, ஆணுடைய துக்கத்தை மட்டும்தான் அவன் எழுத்துல முழுமையாக கொண்டு வர முடியும். ஒரு பெண்ணாக அவன் எழுதுறது ரொம்ப கஷ்டம். பெண்ணுக்கான உணர்வை, பெண்ணுக்கான ஏக்கத்தை, பெண்ணுக்கான உணர்வை, பெண்ணுக்கான தேடலை எல்லாத்தையும் ஒரு பெண் எழுதும்போது தான் அந்த பெண் மொழியில தான் அது முழுமையா உண்மையா இருக்கும் அப்படிமே. அதையே இந்த கேரக்டர் ரேவதி வந்து எழுத்தாளர்கிட்ட வாதாடும். முதல்ல அதை மறுத்தோ அசட்டையாகவோ பேசுகிற எழுத்தாளர் வாமனன் பின்னாடி ஒத்துக்கிறவார். ஆமாம்ல, இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, உங்களுக்கு உள்ள கஷ்டத்தை முழுமையாக ஒரு ஆண் எழுத்தாளர்னால கொண்டு வர முடியல அப்படின்றத சொல்லுவார். ஆக மொத்தத்தில் வெளியில பார்க்க மிகச்சிறப்பாக இருக்கிற குடும்பங்களாகட்டும், உள்ளுக்குள்ள இத்தனை பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு தான் அந்த மனித வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்கள் போட்டியின் விதிமுறையாக நாங்கள் வைச்ச அகத், அப்துல் அகத் அப்படின்றவர் இதில் டாக்டராக வர்றார். இந்த கேன்சருக்கு கீமோதெரப்பி கொடுக்குற டாக்டராக வர்றாரு. அடிக்கடி எழுத்தாளர் இதில் குறிப்பிட்டிருக்கார், ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து ஒரு தகப்பனை போல அந்த நோயாளிகள்கிட்ட டாக்டர் பேசுகிறதா, அந்த வசுந்தராவுக்கும் அவர் அப்படித்தான் ஆறுதல் கொடுப்பாரு, மாதவனுக்கும் அப்படித்தான் ஆறுதல் கொடுப்பாரு, மனைவிக்கு ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் சாதாரண அப்படின்னு. அந்த அப்துல் அகத் ஒரு நல்ல கதாபாத்திரமாக வடிவமைக்கணும்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி மிகச்சிறப்பாக அந்த கதாபாத்திரத்தையும் வடிவமைச்சு இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. மனித வாழ்வு பல சிக்கல்களை கொண்டது. எல்லாரும் வெளியில் காட்டிக்கிறதுக்கு பல முகமூடிகளை போட்டு சிரித்துக்கிட்டு தெரிஞ்சாலும் உள்ளூர பல பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு நடுவே இந்த மாதிரி ஒரு படைப்பும் அதன் மூலம் பல மனித வாழ்வின் பல சிக்கல்களை இப்படி ஒரு படைப்பாக கொண்டு வந்து இவங்க எழுத்தாளர்கள் காட்டுறது நமக்கு ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வாக கருதுகிறேன். இன்று அனந்த் ரவி எழுதிய கொதிப்பதும் குளிர்வதும் நூலை பற்றி உங்களுடன் பேசியதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.